விதை மிஷின் வருது, டிராக்டர்ல டிப்பர் பிடிச்சிடறானுங்க. இப்போ மேலே மேலுக்கு மேலே தைச்சிட்டானுங்க. தைச்சிட்டு அப்படியே எடுத்து போய் கொட்டுது. எடுத்து போயிட்டு வியாபாரி சாப்பிட்றான். நம்ம நெல் மொத்தத்தையும் அவன் தான் சாப்பிட்றான். எத்து போய் என்ன பண்ணுவாங்க, என்னன்னா நெல் ரேட்டு போடுறீங்க அப்படின்னு நாம அவனை கேட்போம். ஆனா ஏன் வெல் என்னுடைய அரிசியை என்ன கேட்கறாங்க வேலை. இது வந்து நெல் பயிர் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு போட்டிருக்கேன். இது என்ன காரணம்னா வெயில் காலத்துல வந்து எனக்கு தண்ணி வசதி கம்மி அப்படின்றதால நான் நெல் பயிருக்கு ரெண்டு ரெண்டரை ஏக்கரா நெல் பயிர் காலி இடம் இருக்கு. இருந்தாலும் நான் அதுக்கு போகலை. காரணம் என்னன்னா தண்ணி வசதி கம்மி. என்கிட்ட இருக்கிற விதை நெல் விதைக்காக எடுத்து வச்சிருந்தேன். அந்த விதை நெல் வந்து அழியக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஒரு நாலு ரகம் பண்ணியிருக்கேன். அந்த நாலு ரகம் வந்து பூங்காறு, குள்ளங்காறு, ரத்தசாலி, சொர்ணமசூரி. இது வந்து டீ வடிவ குச்சி. இது வந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்றதுக்காக வச்சிருக்கேன். பூச்சின்னா இதுல வந்து நெல்லுல வந்து ஒரு சவாலான விஷயம் என்னன்னா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடலாம். கடைசியில வந்து அந்த பால் உறிஞ்சும் பூச்சியை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்ன இடுபொருட்கள் கொடுத்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு குருவி என்னன்னா ரெட்டை வால் குருவி. அது உக்காந்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து ஆயிரக்கணக்கில் பூச்சிகளை சாப்பிடும் அந்த பால் உறிஞ்சி பூச்சை. அதை வந்து நாம என்ன எப்போ வைக்கலாம்னா, எங்கேயோ ஒன்று ரெண்டு கதிர் எடுக்குதுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா தேங்காய் பால், மோர், புளிச்ச மோர், பால் பெருங்காயம், இது மூணுத்தையும் கரைச்சி நம்ம டேங்க்குக்கு பத்து லிட்டர் டேங்க்குன்னா ஒரு லிட்டரு கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும். எல்லாம் ஒரே பரவலாக ஒரே அளவாக கதிர் எடுக்கும், முன்ன பின்ன எடுக்காது. வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். நான் ஒரு இயற்கை விவசாயி. அடுத்தது என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர். இது வந்து நெல் பயிர் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு போட்டிருக்கேன். இது என்ன காரணம்னா வெயில் காலத்தில் வந்து எனக்கு தண்ணி வசதி கம்மி அப்படின்றதால நான் நெல் பயிருக்கு ரெண்டு ரெண்டரை ஏக்கரா நெல் பயிர் காலி இடம் இருக்கு. இருந்தாலும் நான் அதுக்கு போகலை. காரணம் என்னன்னா தண்ணி வசதி கம்மி. இது வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம். இதுல மா, கொய்யா, சப்போட்டா, சாத்துக்குடி, எலுமிச்சை எல்லாம் இருக்கு. அந்த மரங்களையும் பாதுகாக்கணும். என்கிட்ட இருக்கிற விதை நெல் விதைக்காக எடுத்து வச்சிருந்தேன். அந்த விதை நெல் வந்து அழியக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஒரு நாலு ரகம் பண்ணியிருக்கேன். அந்த நாலு ரகம் வந்து பூங்காறு, குள்ளங்காறு, ரத்தசாலி, சொர்ணமசூரி. சொர்ணமசூரி வெள்ளை அரிசி, பூங்காறு, குள்ளங்காறு, ரத்தசாலி மூணு சிகப்பரிசி. நான் போன வருஷம் பண்ண ரெண்டு ஏக்கர்ல, போன வருஷம் எனக்கு வந்து வெயில் காலத்துல கொஞ்சம் தண்ணி இருந்தது. அதனால வந்து ஒரு ஒன்னே கால் ஏக்கர் பண்ணேன். ஒன்னே கால் ஏக்கர்ல வந்து இருபது மூட்டை அறுவடை பண்ணேன் நான். சிகப்பரிசியில மூணு ரகம் பண்ணேன். சொர்ண மசூரி மட்டும் நான் பண்ணல. காரணம் என்னன்னா வெயில் காலத்துல சொர்ண மசூரி வருமா வராதான்னு ஒரு டவுட்ல சொர்ண மசூரி பண்ணல. ஆனா இந்த முறை சொர்ண மசூரி எனக்கு வந்திருக்கு. இனி அடுத்த வருஷம் நான் அது சொர்ண மசூரி வெள்ளரிசி பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த சிகப்பரிசியில வந்து இருபது மூட்டையில நாற்பது சிப்பம் கிடைச்சிது. நான் வந்து அது வந்து செம் தோல் உரிச்சு விற்பனை பண்ண போன வருஷம். இந்த வருஷம் அதுக்கான சூழல் இல்லாததால நான் விதையை மீட்டெடுக்கணுன்றதுக்காக விதைக்கு போட்டிருக்கேன். ஒன்று ஒன்றும் தனித்தனியாக போட்டிருக்கேன். இது வந்து சொர்ண மசூரி. இதோ இந்த குச்சி எதுக்காக வச்சிருக்கேன்னா இது வந்து டீ வடிவ குச்சி.
இது வந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். பூச்சின்னா இதில் வந்து நெல்லில் வந்து ஒரு சவாலான விஷயம் என்னன்னா, எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடலாம், கடைசியில் வந்து அந்த பால் உறிஞ்சும் பூச்சியை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்ன இடுபொருட்கள் கொடுத்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு குருவி என்னன்னா ரெட்டை வால் குருவி. அது உக்காந்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து ஆயிரக்கணக்கில் பூச்சிகளை சாப்பிடும் அந்த பால் உறிஞ்சும் பூச்சை. அதை வந்து நாம என்ன எப்போ வைக்கலாம்னா, நடு நட்டு பச்சை பிடிச்ச உடனே பயிரிலிருந்து ஒரு நாலு ரெண்டு அடி மூணு அடி ஹைட்டு அது மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அது கண் பார்வைக்கு கரெக்டாக பூச்சி தெரியும். எல்லா பூச்சிகளையுமே சாப்பிடும். மெயினாக பால் உறிஞ்ச பூச்சிகளை அதிகமாக சாப்பிடும். நீங்கள் ஆரம்ப நிலையிலே அதை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பால் உறிஞ்சும் அந்த பால் பிடிக்காத தன்மையை கட்டுப்படுத்திடும் அந்த பூச்சி. அந்த பூச்சியை சாப்பிட்டுச்சுன்னா அந்த குருவியை கட்டுப்படுத்திடும்.
பூச்சி பூச்சி கட்டுப்பாடு ஆகிடும்.
ஆமாம், பூச்சி கட்டுப்பாடு ஆகிடும். உங்களுக்கு வந்து நெல் பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கும், தரமான நெல்லாக கிடைக்கும். பூக்கள் இதுக்கும் பூக்கும்போது லைட்டாக எங்கேயோ ஒன்று ரெண்டு கதிர் எடுக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா தேங்காய் பால், மோர், புளிச்ச மோர், பால் பெருங்காயம் இது மூணுத்தையும் கரைச்சி நம்ம டேங்க்குக்கு பத்து லிட்டர் டேங்க்குன்னா ஒரு லிட்ரு கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும். எல்லாம் ஒரே பரவலாக ஒரே அளவாக கதிர் எடுக்கும், முன்ன பின்ன எடுக்காது. அந்த மாதிரி பண்ணலாம். இதில் நான் இயற்கை இடுபொருட்கள் பூச்சி விரட்டி பயன்படுத்தியிருக்கிறேன். கீழே தரைவையில் வந்து ஜீவாமிர்தம் பயன்படுத்தியிருக்கேன். ஜீவாமிர்தம் வந்து நடு நட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு முறை, அதிகபட்சம் எட்டு முறை பயன்படுத்தலாம். பத்து நாளைக்கு ஒரு முறை. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம் டேபிள் இயற்கை விவசாயம் எல்லா விவசாயத்துக்கும் நம்ம வந்து ஒரு நோட்டு போட்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அதனுடைய செலவினங்கள், அதுக்கு எந்த டைமில் எந்த இடுபொருட்கள் கொடுக்கலாம். ஏன்னா நாம் வந்து கரெக்டாக ஞாபக சக்தி மனுஷனுக்கு கரெக்ட் கரெக்டான டைமில் இருக்காது. நம்ம நோட்டு மாதிரி போட்டு வச்சிருந்தோம்னா அந்த ஞாபக சக்தி நம்ம எடுத்து கொடுக்கும். அந்த நோட்டு எடுத்து கொடுக்கும், எடுத்து பார்க்கும்போது ஓ இந்த டைமில் வந்து நம்ம இந்த பூச்சி விரட்டி கொடுக்கணும், இந்த தரைவையில் ஜீவாமிர்தம் இந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து கரெக்டாக பார்க்கும். அந்த மாதிரி தான் நம் நானும் வந்து நான் வந் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வந்ததுலேருந்து நான் வந்து ஒரு டைரி மாதிரி போட்டு என்னுடைய செலவினங்களை எதிராக நான் எந்தெந்த டைமில் எந்தெந்த இடுபொருட்கள் கொடுக்குறேன், எந்த பட்டத்தில் எந்த நெல் பண்ணுறேன்னு நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சினை பிடிக்கிற தன்மையும் இல்லை அறுவடை நாள் இது மாதிரி நெல் பயிருக்கு எப்போ நட்டோம், எத்தனை நாள் பயிர் அப்படின்னு நோட் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். அடுத்தவங்க இப்போ நீங்கள் ஒரு நெல் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, விதை நெல் வைக்கிறீங்கன்னா அவங்க கேட்க கேட்பாங்க எத்தனை நாள் பயிர் இது, எத்தனை நாள் வரும், நீங்கள் எத்தனை பண்ணுற பட்டத்தில் பண்ணியிருக்கீங்க எல்லா பட்டத்துக்கும் இது வருமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இந்தந்த பட்டத்துலலாம் நீங்கள் போட்டு எடுக்கும்போது நீங்கள் தைரியமாக சொல்லலாம். அப்போ வந்து எனக்கு தெரியாது, நான் வேற ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க, நான் போட்டேன், நான் நோட் பண்ணலன்னு. அப்போது விவசாயி வியாபாரியாக மாறும்போது இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் நம்ம நோட் பண்ணி நம்ம தெளிவுபடுத்தினா மட்டும்தான் வியாபாரி கரெக்டான விவசாயி வந்து கரெக்டான வியாபாரம் மாறி அடுத்த கட்ட லாபகரமான பயிரை நம்ம எடுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து அரிசி பண்ணி விற்பனை பண்ண அதிகமாக விளையும் போது அதையும் வந்து நான் ரெண்டு மூணு பிரிவாக பிரிப்பேன். எப்படின்னா வெள்ளரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம், சிகப்பரிசியை பார்த்தீங்கன்னா மூணு பிரிவாக பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா சொல்கிறேன். இது வந்து இப்போது விதை மீட்டு எடுத்து வச்சிருக்கேன். இன்னொன்று என்கிட்டயே இப்போ நாலு ரகமான விதை இருக்குது. இது எப்படி பண்ணலான்னா அரிசியாக பண்ணும்போது அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு இடத்துல காய வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துமே ரைஸ் மில்லில் போடணும். மூணு மாதம் வெயிட் பண்ணி பழசாக்கி தான் எடுத்துன்னு போயிட்டு அரிசி ஆக்கி அதுக்கப்புறம் கஸ்டமருங்கிட்ட போவோம். அங்கே போனால் ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு தொண்ணூறுரூபா, தொண்ணூ எண்பதுலேருந்து தொண்ணூறுரூபா போகுது. அது வந்து லாபமே கிடையாது அரிசி ஆக்கி பண்ணும்போது. இதை விதை நெல்லாக பண்ணீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் லாபம். என்ன காரணம்னா எந்த செலவுமே கிடையாது. விதை அறுவடை பண்ண போறீங்க, உங்களால் முடிஞ்சு அடிக்க போறீங்க, இல்லைன்னா ஆளை வச்சு அடித்து தூத்தி தரமான விதை, கலப்படம் இல்லாத விதையை வச்சிங்கன்னா இன்னைக்கு ஒரு கிலோ விதை வந்து எந்த ரகமாக இருந்தாலும் சரி, கருப்பு கவனியை தவிர மீதி எல்லா ரகமும் நூறு ரூபாய்க்கு போகுது. பேசிக்காக நூறுரூபாய் போகுது. அதுக்கப்புறம் அதை அவங்க விற்பனை பண்ணுறது வேற விஷயம். நூற்றி ஐம்பதும் பண்ணுறாங்க, நூற்றி இருபதும் பண்ணுறாங்க, நூற்றி எண்பதும் பண்ணுறாங்க. இப்போ கருப்பு கவுனி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிக்கிறாங்க விதை நெல். இது பேசிக்காக நான் வந்து நூறு ரூபாய்க்கு பண்ணேன்னா தரமாக அடிச்சா விற்றா கூட இப்போ ஒரு ஒரு ரகத்துலேயும் குறைஞ்சது எனக்கு ஐம்பது சென்ட்ல போட்டிருக்கேன். ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு ரகத்துக்கு எனக்கு ரெண்டு மூட்டை கிடைச்சாவே போதும். ஒரே ஒரு ரகத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு மூட்டை, எட்டு மூட்டை கூட தேவையில்லை, எனக்கு அஞ்சு மூட்டை கிடைச்சாவே போதும். ஐம்பது சென்ட்டுக்கு அஞ்சு மூட்டை. இன்னைக்கு எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை, எழு எழுபத்தஞ்சு கிலோ இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மூட்டை. அப்போ அஞ்சு மூட்டை என்னாச்சு? ஐயா முப்பத்தஞ்சாயிரம், ஐயஞ்சு இரு முப்பத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, நாற்பதாயிரம் சாலிடாக வருது. அதை செலவுங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கூட செலவு பண்ணிக்க மாட்டோம். ஓட்டுறது, விதைக்கிறது. இது வந்து நடவு கூட பண்ணல, இது கைவரிப்பா விதைச்சேன், கையிலேயே அப்படியே விதைச்சேன். மூணு கிலோ விதை தான் இது ஒன்று ஒன்றுத்துக்கும். மூணு கிலோ விதை பண்ணேன். இது மூணு கிலோ கூட தேவைப்படாது, ஒரே கிலோ வந்த போதும் அரிசியை வரைச்சிருக்கலாம். நான் முதல் முறையா நான் கைவரிப்பு பண்ணேன், எப்படி வருதுன்னு பாக்குறதுக்காக. அவ்வளோ அருமையா வந்திருக்கு. இது பெருசா நான் களை கூட எடுக்கல. இதுல களை எடுத்திருந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும். களை எனக்கு ஆட்கள் பற்றாக்குறை, கரெக்டான டைம்ல ஆள் வரல எனக்கு களை எடுக்கிறதுக்கு. களை கூட எடுக்கல. எனக்கு தாராளமா எனக்கு ரெண்டு மூடை வரும். இதுல இந்த இந்த இதே இதுல எலி கூட வெட்டி இருக்கு. எலி வெட்டினா கூட எனக்கு ரெண்டு மூட்டை தாராளமா வரும். இந்த ரெட்டைவால் குருவி எனக்கு ரொம்ப ரொம்ப நண்பன்.
இந்த குச்சி நீங்க கம்பல்சரி வைங்க, எல்லா பூச்சியுமே காலி பண்றோம். அந்த ரெட்டைவால் குருவி நட்டு பத்த பச்சை பிடிச்ச உடனே வச்சிருங்க. இதுல பெருசா நீங்க என்ன செலவு பண்ண போறீங்க? குச்சி வெட்டி தான் வைக்க போறீங்க. இதுக்கு என்ன போயிட்டு மருந்து கடைக்காரங்கிட்ட மருந்து வாங்க போறீங்களா, இல்ல பெட்ரோல் செலவு போட்டுன்னு போய் அவங்ககிட்ட கேட்க போறீங்களா? உங்க தோட்டத்திலேயே மரங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா இந்த குச்சி வச்சு வெட்டி அது மாதிரி கட்டி விட்டீங்கன்னா போதும், டீ வடிவத்துல அருமையா. அது கூட பண்ணலன்னா கூட தென்னை மட்டை, வாழை ம இது தென்னை மட்டை, பனை மட்டை, இதை வெட்டி கூட நீங்க கவுத்து நட்டுடலாம். தென்னை மரம் வச்சுக்கிறவங்க வெட்டிட்டு காஞ்ச மட்டை திருப்பி வச்சு நட்டிங்கன்னா போதும், அழகா அந்த குருவி உக்காந்து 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 சாப்பிட்ரும். எப்போ வரும்னே தெரியாது, அது பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும். அதுக்கான உணவை அதே எடுத்துக்கும். சுயேட்சை முறையில நமக்கு வந்து லாபகரமாக தான் போகும். அப்போ வந்து நெல் பயிரில் வந்து ஒருத்தர் வந்து இயற்கை விவசாயத்துல மூணு விதமா பிரிச்சுக்கலாம் சகப்பரிசியை பொறுத்தவரையிலும். ஒண்ணு வந்து அதிகமா விளைஞ்சுதான் சொல்றேன் நான். இப்போ வந்து ஒரு ஒரு ஏக்கர் போடுறீங்க, இருபது மூட்டை விளைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், இருபது மூட்டுமே நீங்க அரிசி ஆக்கணும்னு அவசியமே கிடையாது. பதினஞ்சு மூட்டை அரிசி ஆக்குங்க, அஞ்சு மூட்டையை நீங்க மூணா பிரிச்சுங்க. ஒரு மூணு மூட்டை விதை நெல், ரெண்டு மூட்டை அவல் பண்ணுங்க. சகப்பரிசியில அவல் பண்ணுங்க, ரெண்டு மூட்டை அவல் தாராளமா ஓட்டலாம். எப்படி ஓட்டலாம்னா அரிசி வச்சுங்கிறீங்க, அரிசி வந்து போய் ரைஸ் மில்ல போய் அரைச்சின்னு வர போறீங்க அன்பாலிஷ்டு, அதை நீங்க ரவையாவும் எடுத்து வச்சுக்கலாம், ரவை மாதிரி பண்ணிக்கோங்க, அரிசி பண்ணுங்க, அப்புறம் வந்து அவல் பண்ணிக்கோங்க சிகப்பரிசியில. இப்போ ஒரு ஐட்டத்துல மூணு கிடைக்குது. இன்னொரு ஐட்டம் வந்து விதை நெல் வேற வச்சுங்கிறீங்க, மூணு மூட்டை விதை நெல் உங்களுக்கும் அடுத்த வருஷத்துக்கு அதை பயன்படுத்தலாம். இன்னொன்னு அடுத்தவங்களுக்கும் விற்பனை பண்ணலாம். யாருமே நிறைய பேர் வந்து விதை எடுத்து வைக்கிறதே கிடையாது. நூத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் விதை எடுத்து வைப்பாங்க. மீதி தொண்ணூத்தொன்பது பேர் தொண்ணூத்தெட்டு பேர் விதையே எடுத்து வைக்க சோம்பேறிங்க. யாருமே விதை எடுத்து போட்டோமா. இப்ப ரசாயன விவசாயத்துல என்ன பண்றாங்க, டிப்பர் எதாவது வச்சுக்கிறாங்க. அது முன்னாடி நெல் மூட்டைனா பிடிச்சாங்க, இப்ப அது கூட கிடையாது. அரை விதை மிஷின் வருது, டிராக்டர்ல டிப்பர் பிடிச்சிடறானுங்க. இப்ப மேல மேலுக்கு மேல தைச்சிட்டானுங்க. தைச்சிட்டு அப்படியே எடுத்து போய் கொட்டுது, எடுத்து போயிட்டு வியாபாரி சாப்பிட்றான். நம்ம நெல் மொத்தத்தையும் அவன் தான் சாப்பிட்றான். எத்து போய் என்ன பண்ணுவாங்க, என்னன்னா நெல் ரேட்டு போடுறீங்க அப்படின்னு நாம அவனை கேட்போம். ஆனா ஏன் வெல் என்னுடைய அரிசியை என்ன கேட்கறாங்க விலை, என்ன ரேட்டு கொடுக்குறீங்கன்னு, என்ன ரேட்டுக்கு போறேன்னு ரசாயன விவசாயத்துல கேட்பான். ஆனா இயற்கை விவசாயத்துல என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு நம்மள கேட்பான். நான் தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறேன், நூறு ரூபாய் கொடுக்குறேன்னா கூட பேரம் பேசாம வாங்குறதுக்கு ஆள் தயாரா இருக்காங்க. அதனால விவசாயிங்க அனைவரும் பத்து ஏக்கரா வச்சுக்கிறாங்களா, அஞ்சு ஏக்கரா வச்சுக்கிறாங்களா, எட்டு ஏக்கரா நூறு ஏக்கரா வச்சிருந்தா கூட முதல்ல வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள வரும்போது பேட்ச் பேட்சா பிரிச்சுக்கிட்டு உள்ள வாங்க. எல்லாத்தையுமே மொத்தமா பண்ணாதீங்க. இப்ப அஞ்சு ஏக்கரா வச்சுக்கிறாங்கன்னா ரெண்டு ஏக்கர் பண்ணுங்க.
மீதி மூணு ஏக்கராவுக்கு ரசாயனமாக பண்ணுங்க. இந்த ரெண்டு ஏக்கராவுக்கும் அதுக்கும் நீங்கள் கேல்குலேஷன் பண்ணுங்க. கேல்குலேஷன் பண்ணி என்ன செலவாகுது, என்ன ப எவ்வளோ ரேட்டு போகுது, அதை பேஸ் பண்ணி நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் நல்லா சாதிக்கலாம், நல்லா ச சக்ஸஸ்ஃபுல்லாக போகலாம், நல்லா லாபமும் கிடைக்கலாம். இந்த மாதிரி பிரிக்காமையே நாம் எத்துமை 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 அடிமைத்தனத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தவனுக்கு எத்துமை நெல்லை கொடுத்து கிடக்குறோம். ஆனால் இன்ன வரைக்கும் ரசாயன விவசாயத்தில் பண்ணுறவங்க அவ்வளோ நெல் போடுறாங்க, ஒரே ஒரு மூட்டை கூட எடுத்து வைக்கிறது கிடையாது. எல்லாத்தையுமே டிராக்டரில் பிடிச்சி எதுவுமே கொட்டுறாங்க. விதை கூட எடுத்து வைக்கிறது கிடையாது. விதை வந்து புதுசாக வந்துடுது, புது புது விதைங்களா வந்துடுது, அதை போய் வாங்கிடுறாங்க. அதையும் என்ன பண்றான்னா அவன் என்ன பண்றான், வாங்குறவன் நம்ம பயிர் பண்ணும்போது ரகங்களா பிரிச்சு பண்றாங்க. ஆனா அங்க எடுத்து போயிட்டு சன்ன ரகம் மொத்தமா கூட்டு, அப்புறம் வந்து பிபிடி, அப்புறம் சோனா, அப்புறம் வந்து புல்லட்டு, அந்த மாதிரி அரிசியாக தான் வருது. அந்த மாதிரி ரசாயன விவசாயத்துக்கு போகாதீங்க, இயற்கை விவசாயத்துல பாரம்பரிய நெல் பண்ணுங்க. ஆஹ் இதே நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் பண்றாங்கன்னு வச்சுங்களேன் நெல் பயிர், ஒரே ரகத்தை தயவு செய்து தேர்வு பண்ணாதீங்க. காய்கறிக்கு சொன்னதே மாதிரி தான், ஒரே ரக கீரைகளுக்கும் அதே மாதிரி தான், நெல் பயிருக்கும் அதே மாதிரி தான். எப்படின்னா ஒரே ரகம் பண்ணீங்கன்னா இப்போ வந்து இலை சுருட்டு குத்து பூச்சி வந்துடுது, இதே மாதிரி கதிர் நாவாய் பூச்சி வந்துடுது. அப்ப என்ன பண்ணுவோம், ஒரே ரகம் பண்ணும்போது மொத்தத்தையுமே சாப்பிட்டு போவோம். இப்போ பூச்சியை நம்ம டைவர்ட் பண்றோம். இப்போ நாலு ரகம் நெல் போட்டிருக்கேன், அது எந்த ரகத்தை நெல் சாப்பிடணும்னு அதுக்கு தெரியாது. எதனா ஒன்று ஒன்று சாப்பிட்டா கூட இப்போ எனக்கு வந்து குள்ளங்காறு வந்து சாப்பிட்டுச்சு பரவாயில்ல. இப்போ இதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கு. பூங்காறு வேற லெவலில் இருக்கு. பூங்காறு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. பூங்காறுல எனக்கு மூணு மூட்டை கூட கிடைக்கும், அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. என்ன காரணம்னா இப்போ நாலு ரகத்தை பண்ணும்போது எனக்கு குள்ளங்காறு ஃபெயிலியர் ஆனால் கூட பூங்காறு ரத்தசாலி இன்னைக்கு ரேட்டு ஓவர், அருமையாக விற்பனை பண்ணலாம். விதை நெல் இன்னைக்கு நூறுரூபா, ரத்தசாலி அரிசி இன்னைக்கு நூற்றி நாற்பது ரூபா அரிசி பண்ணால் செமி பாலி அன்பாலிஷ்டு அரிசி அவ்வளோ ரேட்டு போகுது. அவள் அவ்வளோ டேஸ்ட், பாயாசம்லாம் ரத்தசாலியில் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதெல்லாம் பண்ணும்போது அது அதை பற்றி இப்போ காட்டுறேன். இது வந்து சொர்ண மசூரி, இதுலேயும் பூச்சி தாக்குதல் இருக்கு, இருந்தாலும் இந்த வளர்ச்சி எனக்கு போதுமானது விதை நெல்லுக்காக. இதில் கூட நாங்கள் விளக்கு பொறி இப்போ தான் விளக்கு பொறி பற்றி வாங்கிட்டு வந்து அதை வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் வரல. வந்துச்சுன்னா இதுக்கு வைக்கணும்னு பிளான். இது முன்னாடியே வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கா, இந்த பூச்சி தாக்குதலை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டுருப்பேன். இது பாருங்க, எலி எவ்வளோ பெரு எவ்வளோ பெருசு ஓட்டிக்குது பாருங்க எலியால். இருந்தாலும் எனக்கு இந்த அளவுக்கு போதும். உள்ளவே வெட்டி இருக்கு சார். இந்த பூங்கார் ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க.
ஆ இதுல பாருங்க எப்படி எப்படி கதிர் எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன், நான் ஒரு இயற்கை விவசாயி. இங்க பாருங்க பூங்கார் பாருங்க, எந்த அளவுக்கு கைவரிப்பு தான் பண்ணேன். கைவரிப்புல ஒரு டிப்ஸ் நான் சொல்றேன். கைவரிப்பும் பண்ணலாம், நீங்க நாத்தும் விட்டு நடலாம். இதுல கைவரிப்புல நான் என்ன பண்ணேன், எனக்கு நே- காலம் வந்து கரெக்டா இல்லாததால கைவரிப்பு பண்ணேன். கைவரிப்பு பண்றதுல வந்து பொதுவாக நம்ம வந்து தண்ணியில கொட்டி ஒரு நாள் வச்சு எத்துமே கைவரிப்பு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதுங்க. நல்லா முளைச்ச பிறகு எத்து போயிட்டு கையில நம்ம பெசிய போறதில்ல, அப்படியே விசிறு போறோம். அப்படி இருக்கும்போது அந்த கொம்பு உடையாது. நல்லா மொட்டு நல்லா வெளியே வந்த பிறகு, ரொம்ப நீட்டாகவும் வரக்கூடாது, ரொம்ப சின்னதாக வரக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் வெளியே வந்த பிறகு விதைச்சிங்கன்னா ஒரே அளவா ப முளைக்கும். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது பெருசா நான் செலவே பண்ணல, இதுல களைகள் கூட இல்லை. என்ன காரணம்னா இந்த மண்ணு நல்லா இருக்கு, இந்த விதை நெல்லு முளைப்பு திறன் நல்லா இருந்தது, நல்லா முளைச்சிருந்த அளவா கரெக்டா விதைச்சேன். நடுவுல வந்து எலி வெட்டி இருக்கு, இருந்தாலும் இந்த விதைப்பு எனக்கு போதுமானது. இந்த விளைச்சல் அருமையா வந்திருக்கு பூங்கார் விதை நெல். இன்னைக்கு விதை நெல் தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நாலு ரக விதை நெல் வச்சுட்டு இருக்கேன். மினிமம் வந்து பத்து கிலோலேருந்து அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ ஆர்டர் பண்ணாதான் எனக்கு இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன காரணம்னா எனக்கு இங்கிருந்து எம்எஸ்எஸ் பார்சல் போகணுன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் போகணும். அதனால் பெட்ரோலுக்காக எனக்கு குறைஞ்சது அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ ஆர்டர் பண்ணால் நம்ம தாராளமாக விதை நெல் தரலாம். நன்றி, வணக்கம். இது வந்து இங்கே சாஞ்சிருக்கு. இது சாயறதுக்கு என்ன காரணம்னா நம்ம வந்து கைவரிப்பு பண்ணால் இப்படி சாயம். என்ன காரணம்னா இதுக்கு காத்தோட்டம் கிடைக்காது, வேர் வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், கேப் இருக்காது. கேப் விட்டு நான் இப்போ நம்ம நடுவு பண்ணும்போது கேப் விட்டு கேப் விட்டு நட்டோம்னா நல்லா உனக்கு காத்தோட்டம் நல்லா கிடைக்கும். கீழே அது வேர் வளர்ச்சி நல்லா படரும். இப்போ இந்த வேர் வந்து இது வரைக்கும் தான் இருக்கும் வேர், இது வரைக்கும் தான் இருக்கும் வேர். பாருங்க ஆடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆடக்கூடாது. இது வந்து தண்டு வந்து வேர் ஆடுது, இந்த மாதிரி ஆடக்கூடாது. இது வந்து ஒரு மைனஸ் தான் நமக்கு. இது வந்து நம்ம கேப் விட்டு இப்போ இங்கே நடுறோமா பயிர் அதோட இங்கே இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அரை அடியாச்சும் கேப் இருக்கணும். அடர் நடுவில் கூட இப்போ நடுவு நடுறீங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை அடியாச்சும் இருக்கணும். ஒரு இப்படி இருந்து இந்த மாதிரி அரை அடி கேப் விட்டு நட்டாங்கன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், காத்தோட்டம் கிடைக்கும், அப்போ அதில் சாயாது. இது வந்து இப்போ இன்னும் நான் இன்னும் பால் இப்போ தான் ஏறுது, இன்னும் சாயத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அடர் அதே மாதிரி கைவரிப்பு. இது வந்து குருவிங்க, இங்கே பார்த்தீங்களா? இது வந்து குருவி, குருவி எந்த அளவுக்கு கொறிச்சி சாப்பிட்டுக்குது பாருங்க. அதான் இயற்கை விவசாயத்துல இந்த மாதிரி இடர்பாடுகள் நிறைய வரும். நன்றி, வணக்கம்.